சுதர்சனா சக்ரா திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அயன்டோம் மாதிரி நம்மளை வந்து பாதுகாக்கிறது மட்டும் இல்லை, அவை வந்தால் அவனை சும்மா விடக்கூடாது, அவனை திருப்பி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த திட்டம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நாட்டினுடைய பிரதமர் மாதிரி ஏன் நமக்கு ஒரு பிரதமர் இல்லை? அவர் எப்ப பார்த்தாலும் பாருங்க, தன்னுடைய நாடு தன்னுடைய நாட்டு மக்கள் சிந்து நதியை தரமாட்டோம்னு வேற சொல்லிட்டாரு. இன்னைக்கு இருக்கிற இந்தியா மாதிரி பாகிஸ்தான் வரணும்னா இன்னும் வந்து முந்நூறு வருஷம் முன்னூத்தி ஐம்பது வருஷம் ஆகுமா? நிறைய நாடுகள் வந்து நம் நாட்டினுடைய தொழில தொழில்நுட்ப வளர்ச்சியையும் ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதிகமாக வந்து நம்ம thirty five to forty percent வந்து ரஷ்யாட்ட இருந்து தான் வாங்குறோம். அதனாலதான் வந்து ட்ரம்ப்புக்கு வந்து இன்னைக்கு காண்டாகி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நமக்கு வரி கொடுத்துருக்காரு. என் நாட்டு வளர்ச்சி மட்டும்தான் நான் பார்ப்பேன், யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அடிபணிய மாட்டோம், தலை வணங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது யாருக்கு சொன்னது? ட்ரம்ப்புக்கு தான் சொன்னது, வேற யாருக்குமே இல்லை. வந்தே மாதரம். Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நேற்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழா டெல்லி செங்கோட்டையில் வந்து நம்முடைய பாரத பிரதமர் கொடியேற்றி வைத்து தொடங்கி வைத்தார். கிட்டத்தட்ட நூற்றி ஐந்து நிமிடங்கள் வந்து மக்களுக்காக உரையாற்றினார். இந்த உரையை பார்த்தோம்னா இந்திய மக்கள் மட்டுமில்ல, உலகத்தில் இருக்கும் அத்தனை இந்தியர்களுமே வந்து நேரடியாக பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம் நாட்டில் வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்மளோட அவங்க வந்து அப்டேட்டடாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று மோடி அவர்கள் பேசும்போது நம் நாடு வந்து இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துக்குள், அதாவது சுதர்சனா சக்ரா திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் என்ன சொல்லி அவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பெகல்காம் தாக்குதலுக்கு வந்து நம்ம பதில் தாக்குதல் வந்து கொடுத்தோம். ஆப்ரேஷன் சிந்தூர். அந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்ம நம்மளுடைய இராணுவத்தினுடைய செயல்பாடுகள், நம்மகிட்ட இருக்கும் தொழில்நுட்பம், நம்ம எப்படி வந்து திறம்பட செயல் செயல்பட்டோம் அப்படிங்கிறத வந்து முந்தா நாள் நம்ம ஒரு பதிவில் பார்த்தோம். அமெரிக்காவில் இருக்கும் பாதுகாப்பு நிபுணர் ஜான் ஸ்பென்சரே வந்து ஆச்சரியப்பட்டு பேசியிருந்தார். அவங்களுடைய ஒரு பிரைவேட் சேனலுக்கு பேசும்போது இந்தியாவினுடைய தொழில்நுட்பம், அவங்க தாக்கும் முறை வந்து உலகத்திலே வந்து முதல் முறையாக ஒரு வித்தியாசமாக இருந்தது, பர்டிகுலராக வந்து பாயிண்ட் பை பாயிண்டாக அடித்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னு நம்ம பார்த்தோம். இப்போ அதனுடைய ஒரு முன் அதாவது அதனுடைய நெக்ஸ்ட் வெர்சன் தான் வந்து இப்போ மோடி அவர்கள் சொ நம்முடைய பாரத பிரதமர் சொல்லியிருக்கிறது வந்து சுதர்சன சக்ரா திட்டம் கொண்டு வந்து வர்றோம் அப்படிங்கிறாங்க. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்துல பார்த்தோம்னா நம்மளுடைய வழிபாட்டு தலங்கள், ஸ்கூல்ஸ், காலேஜஸ், பொதுமக்கள் அதிகமாக கூடும் இடங்கள், ரயில்வே ஸ்டேஷன்ஸ், ஏர்போர்ட்டு, அப்புறம் துறைமுகங்கள், மெயினான ஒரு நம்மளுடைய பாதுகாப்பு, அதாவது நம்முடைய பாதுகாப்பு துறை சம்மந்தப்பட்ட இடங்கள், இராணுவ தளவாடங்கள் இடங்களாகட்டும், இஸ்ரோ அண்டு டிஆர்டிஓ இப்படிப்பட்ட முக்கியமான இடங்கள் எல்லாமே வந்து ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் டைமில் பாகிஸ்தான் வந்து ட்ரோன் மூலமாகவும் ஏவுகணைகள் மூலமாகவும் நம் நாட்டை வந்து தாக்க வந்தாங்க. அந்த அதை அந்த நேரத்தில் இஸ்ரோவினுடைய தொழில்நுட்பமான அயன் டோம் மூலமாக நம் நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் வந்து எந்த சேதமும் இல்லாமல் வான்வெளியிலே வந்து தடுத்து நிறுத்திட்டாங்க. அதே மாதிரி நம்முடைய மக்களையும் இனி வரும் நம்மளுடைய பொருளாதாரத்தையும் பாதுகாக்கணும்னா இப்படி ஒரு இப்படி ச இது மாதிரி ஒரு அயன் டோம் மாதிரி ஒரு டெக்னாலஜி நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து சுதர்சன சக்ரா திட்டம். இதனுடைய தொழில்நுட்பம் நம்மளை பாதுகாப்பதற்கு மட்டும் இல்லை, எதிரிகளை திருப்பி அடிக்கும் திறன் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து மிகவும் முக்கியம். இப்போ அயன்டோம் மாதிரி நம்மளை வந்து பாதுகாக்கிறது மட்டும் இல்லை, அவை வந்தால் அவனை சும்மா விடக்கூடாது, அவனை திருப்பி அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த திட்டம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இது வந்து இஸ்ரேல் மாதிரி நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா நமக்கு பார்த்தோம்னா பக்கத்தில் வந்து பாகிஸ்தானும் சைனாவும் வந்து நமக்கு வந்து எப்போ பார்த்தாலும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து வந்து இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பாகிஸ்தான் பார்த்தோம்னா பத்து நிமிஷத்துக்கு ஒரு அறிக்கை விட்டுக்கிட்டே இருப்பானுங்க. உங்களை நாங்கள் வந்து பார்த்தோம்னா சிந்து நதியை நிறு நிறுத்திட்டேன்னா சிந்து நதியில் வந்து இந்தியர்களுடைய ரத்தம் ஆறு ஓடும் அப்படிம்பாங்க. இங்கே நம்ம ப நமக்கு பதில் வந்து இங்கே நம்ம மாறி மாறி யாராவது பதில் கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. எங்கிட்ட அணு உலைகள் இருக்குது அப்படிம்பாங்க. ஏற்கனவே நம்முடைய பாரத பிரதமர் சொல்லிட்டாங்க, ஓண்ட மட்டும்தான் வெப்ப நியூக்ளியர் வெப்பன் இருக்கா, அப்போ எங்கிட்ட இருக்கிறதெல்லாம் நாங்கள்லாம் தீபாவளிக்கு வெடிக்கவா வச்சுருக்கோம்னு சொல்லி நக்கலாவும் சொல்லி பார்த்துட்டாங்க. அந்த அவங்க வந்து திருந்துற மாதிரி தெரியல. இப்போ இது வந்து பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் மட்டும் இல்லை, நம்முடைய அமெரிக்காவுக்குமே சேர்ந்து சொன்ன மாதிரி இருக்குது. ஏன்னா நான் சொல்லி தான் வந்து ஆப்ரேஷன் சிந்தூரை நாங்கள் நிப்பாட்டணும், நாங்கள் தான் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் உண்டான போரை நிப்பாட்டணும்னு ட்ரம்ப் அவர்கள் கிட்டத்தட்ட முப்பது முறை சொல்லிட்டாங்க. ஆனால் நம்முடைய பாரத பிரதமர் வந்து ஓப்பனாக பாராளுமன்றத்திலே வந்து எந்த நாடுமே வந்து போரை நிப்பாட்டுங்க, ஆப்ரேஷன் சிந்தூரை நிப்பாட்டுங்கன்னு சொல்லி நம்ம நிப்பாட்டலை. பாகிஸ்தான் நம்மகிட்ட கேட்டுச்சு, எங்களால் வந்து அடுத்த தாக்குதல் நடத்த எங்களுக்கு வந்து தெம்பு இல்லை, திராணி இல்லைன்னு சொல்லி அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அதனால தான் வந்து நாங்கள் வந்து போரை நிப்பாட்டணும்னு நம்முடைய பாரத பிரதமர் பாராளுமன்றத்திலே ஓப்பனாக சொல்லிட்டாரு. இப்போ அதனுடைய இன்னொரு வெர்சன் தான் வந்து இப்போ அவங்களுக்கு வந்து வந்து இப்போ வயிற்ற கலக்கிருக்கும். என்னடா சுதந்திர தின விழாவில் கிட்டத்தட்ட ஓப்பனாக உலகத்துக்கே வந்து செகிழில் அரைஞ்ச மாதிரி நாங்கள் வந்து சுதர்சன் சக்கரா திட்டம் கொண்டு வந்திருக்கோம், வர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. இப்போ குறிப்பாக பார்த்தோம்னா வடநாட்டில் ரொம்ப முக்கியமாக வந்து ராம் மந்திர் ஆகட்டும், கிருஷ்ண ஜென்ம பூமி ஆகட்டும், சோம்நாத் டெம்பிள் ஆகட்டும், இது வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. நம் சவுத் இந்தியாவில் த திருப்பதி கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், திருவண்ணாமலை கோயில், இது மாதிரி மிகவும் பழமையான மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில்களை வந்து நம்ம வந்து வழிபாட்டு தலங்களை வந்து நம்ம பாதுகாக்கணும். புராதன சின்னங்களை வந்து இந்த பயவில்லையை வந்து எதுவும் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் அவங்களுக்கு ஒரு பயம் ஒன்றும் இருக்கும். என்ன நம்ம வந்து டெக்னாலஜியில் வந்து அடுத்த மேலே வந்து போய்கிட்டு இருக்கோம், இதை வந்து சகிக்க முடியலை அவங்களால. இப்போ நேற்று பேசுகிற இந்த சுதர்சன் சக்கரா பற்றி பேசும்போது பாரத பிரதமர் ஒன்று சொல்கிறாங்க. அதாவது வந்து மகாபாரதத்தில் ப சூரிய ஒளியவே தடுத்து நிறுத்தி பகலவே வந்து இரவாக்குனது தான் வந்து சுதர்சன சக்கரத்தினுடைய ஒரு மகிமை அப்படிங்கிறாங்க. அதனால தான் வந்து அர்ஜுனன் வந்து தன்னுடைய சபதத்தை வந்து ஜெயரத்தனை வந்து ப கொல்லணும் அப்படிங்கிற சபதத்தை வந்து நிறைவேற்றினதுக்காக சுதர்சன சக்கரத்தினுடைய வலிமை இருந்தது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி எதிரிகளை அழிக்கிறதுக்காகத்தான் நம்ம இப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து பாகிஸ்தான் மீடியா பார்த்தோன்னா இவர் சொல்லி முடிச்சதுலேருந்து இப்போ வரைக்குமே வந்து சுதர்சன சக்கரா சுதர்சன சக்கரா திட்டம் சொல்லி சொல்லி வந்து அவங்களுக்கு வாயே வலிச்சு போச்சு. அந்த அளவுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த நாட்டினுடைய பிரதமர் மாதிரி ஏன் நமக்கு ஒரு பிரதமர் இல்லை, அவர் எப்போ பார்த்தாலும் பாருங்க தன்னுடைய நாடு தன்னுடைய நாட்டு மக்கள் சிந்து நதியை தரமாட்டோம்னு வேற சொல்லிட்டாரு. ஏன்னா சிந்து நதி எங்களுக்கான நீர், எங்களுடைய விவசாயத்துக்கு மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம், எதிரிகளுக்கு நாங்கள் தரமாட்டோம்னு ஓப்பனாக சொல்லிட்டாரு. அப்போ நமக்கு வந்து இவங்க தண்ணி தரமாட்டாங்க. அந்த நாட்டு பிரதமர் பாருங்க, ஒரு சாய்வாலா வந்து தன் நாட்டையும் தன் நாட்டு மக்களையும் பற்றி மட்டுமே தான் திங்க் பண்ணுறாரு. நமக்கு ஏன் இப்படி ஒரு பிரதமர் இல்லை? இங்கே இருக்கவங்க பாருங்க, தீவிரவாதத்தை வளர்த்து விட்டுட்டு நம்மளை வந்து ஒரு கல்வி அறிவு இல்லாமல் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் நம்ம வெளிநாட்டுக்கு போனால் கூட நம்மளை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு நிறையா யூடியூபர்ஸும் பேசுகிறாங்க. அங்கே இருக்கும் சின்ன பசங்க கூட நம்ம வந்து இந்தியாவோட கிட்டத்தட்ட எவ்வளோ வருஷம் முந்நூற்றம்பது வருஷம் பின்னாடி இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற இந்தியா மாதிரி பாகிஸ்தான் வரணும்னா இன்னும் வந்து முந்நூறு வருஷம் முந்நூற்றம்பது வருஷம் ஆகுமா? அட பாவிகளா, அந்த அந்த பாகிஸ்தானை நம்மளுடைய சீமான்ட்ட கொடுத்தாகவே ஆறு மாசத்துல சரி பண்ணி காமிச்சிருவாரு. அந்த அளவுக்கு வந்து நம்மகிட்ட நம்ம சீமான்ட்ட வந்து ஒரு அறிவு இருக்கும். அதாவது வந்து நான் சொல்றது வந்து அவங்கள மாதிரி ஒரு முட்டாள் இல்லை அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். நம்மளுடைய சீமானே வந்து ஆறே மாசத்துல வந்து அடிச்சு நொறுக்கி நல்லா மேலே கொண்டு வந்துருவார். ஆனால் அவன் என்ன சொல்றான்னா, முந்நூற்றம்பது வருஷம் ஆகும் இந்தியா மாதிரி நம்ம வர்றதுக்கு, நம்ம அந்த அளவுக்கு வந்து பின்னோக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் வந்து வேதனையா இருக்காங்க. மோடி மாதிரி ஒரு பிரதமர் வரணும்னு சொல்லிட்டு நம்முடைய எதிரி நாட்டு மக்கள் பேசுற மாதிரி வந்து இன்னைக்கு நம்ம பிரதமரினுடைய செயல்பாடுகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, அடுத்தவர் சொல்லும்போது இதுவரைக்கும் நான்கு செமி கண்டக்டரை வந்து செமி கண்டக்டர் ஆலைகளை வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம். இன்னும் ஆறு செமி கண்டக்டர் ஆலைகளுக்கு உண்டான ப்ராசஸிங் நாங்கள் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நம்ம இந்தியாவில் வந்து பத்து செமி கண்டக்டர் ஆலைகள் வந்துருச்சுன்னா அடுத்து நம்ம யார்ட்டையுமே வந்து நம்ம இறக்குமதி பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த சிப் வந்து இந்த வருஷத்தினுடைய இறுதியிலேயே வந்து நமக்கு கிடைச்சிரும், மார்க்கெட்டுக்கு வந்துடும் அப்படிங்கிறாங்க. சிப் மார்க்கெட்டுக்கு வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு உண்டான தேவைகள் போக வெளிநாடுகளுக்கு வந்து நம்ம ஏற்றுமதி பண்ணிடுவோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இப்போ நம்ம நிறைய நாடுகள் வந்து நம் நாட்டினுடைய தொழிலில் தொழில்நுட்ப வளர்ச்சியையும் ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து நம்பகத்தன்மையான நாடு, ஒரு அதாவது டூப்ளிகேட் இல்லாமல் விலையும் கம்மியாக இருக்குது, பொருட்கள் வந்து தரமாக இருக்குது. இப்போ பாகிஸ்தான் பொருட்கள் வந்து அந்த அளவுக்கு தரம் இல்லைன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. அதனால வந்து இந்திய பொருட்களை வந்து விரும்பி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் நம்ம பொருளாதாரம் வந்து கண்டிப்பாக மேலே ஏறும்.
இன்னொன்று பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இப்போ அவங்க சொல்கிறாங்க பெட்ரோல் டீசல் நேச்சுரல் கேஸ் வந்து இப்போ நம்ம மற்ற நாடுகள்லேருந்து நம்ம இறக்குமதி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கச்சா எண்ணெயை வாங்கி நம் நாட்டு தேவை போக வெளிநாடுகளுக்கும் வந்து நம்ம ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது நமக்கே தெரியும். இப்போ ரஷ்யாட்டேருந்து வாங்குகிறோம், ஈரான் அண்டு குவைத், சவுதிட்டேருந்து நம்ம வாங்குகிறோம். அதிகமாக வந்து நம்ம thirty five to forty percent வந்து ரஷ்யாட்டேருந்து தான் வாங்குகிறோம். அதனால தான் வந்து ட்ரம்ப்புக்கு வந்து இன்றைக்கி காண்டாகி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நமக்கு வரி கொடுத்துருக்காரு. இந்த வரி வந்து நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அமெரிக்க மக்களுக்கு தான் வந்து அதிகமான பாதிப்பு. இன்றைக்கி நம்மளே அந்த மக்கள்கிட்ட நம்ம ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட கேட்கும்போது அவங்க விலைவாசி வந்து டக்குன்னு வந்து கூடிருச்சு, ஒரு சின்ன பொருள் வந்து இன்னைக்கு பல மடங்கு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இது போச்சுன்னா அந்த ட்ரம்ப் மேலே அந்த மக்களுக்கே வந்து ஒரு வெறுப்பாகி போயிடும். ஏன்னா இப்போ அந்த அளவு தான் அவருடைய செயல்பாடுகள் இருக்கு. எல்லா நாட்டுக்கும் கண்ணை மூடிக்கிட்டு வரி போட்டுக்கிட்டு இருக்காரு. நீ வரி போட்டால் எப்படி உன் நாட்டுக்கு வந்து மக்கள், இப்போ நம்மளே வந்து இவ்வளோ வரி இருக்குன்னா எதுக்கு ஓட்ட வைக்கணும், அடுத்த நாட்டுக்கு நம்ம வித்துட்டு போக மாட்டோமா அப்படின்னு தான் வந்து ஒவ்வொரு நாடும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த நாட்டினுடைய நிலைமை ஆட்டோமேட்டிக்காக வந்து கொலாப்ஸ் ஆயிடும், பொருளாதார சீரழிவு தான் வரும். பட் நமக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் ஒரு சிலர் வந்து இதை வேற மாதிரி பேசி மக்களை வந்து இங்கே பார்த்தீங்களா மோடி வந்ததுக்கப்புறம் ஐம்பது பர்சன்ட் வந்து வந்து ட்ரம்ப் போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி, இதனால நமக்கு ஒன்றும் இல்லை, அவன் தான் பணம் கட்டி எடுக்க போகிறான், அவனுக்கு தான் வந்து விலைவாசி கூட போகுது. அப்ப அதனால வந்து நமக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இப்போ பத்து செமி கண்டக்டர் வரப்போகுது, சுதர்சன் சக்ரா திட்டம் வரப்போகுது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா வந்து வளர்ச்சி அடைந்த பாரதமாக வரும் அப்படிங்கிறாங்க. வந்ததுல இருந்து இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு மோடி சொல்றது வந்து நம் நாடு இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ச்சி அடைந்த பாரதமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அதே மாதிரி இப்ப சொல்றதுக்கு உண்டான முன்னெடுப்பு, என் நாட்டு வளர்ச்சி மட்டும்தான் நான் பார்ப்பேன், யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அடிபணிய மாட்டோம், தலை வணங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது யாருக்கு சொன்னது? ட்ரம்ப்புக்கு தான் சொன்னது, வேறு யாருக்குமே இல்லை. ஏன்னா இன்னைக்கு ட்ரம்ப் தான் வந்து எதையுமே வந்து இந்தியா காதுல வாங்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு தலையை பிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்காக சொல்லப்பட்டது தான். என் நாட்டினுடைய வளர்ச்சியை மட்டும்தான் நான் கருத்துல வைப்பேன். இந்த சுதர்சன சக்கரா திட்டத்துல வந்து தீவிரவாதிகள் எங்க இருந்தாலும் தேடி பிடிச்சி வேட்டையாடுவோம், தக்க பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து பயங்கரவாதிகளுக்கு வந்து ஒரு பயத்தை தான் ஏற்படுத்தியிருக்கும். என்னடா அதாவது வந்து இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து ரொம்ப வீரியமிக்கதாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே வந்து மோடி சொல் சொன்னது வந்து என் நாட்டுக்கு ஏதாவது ஒரு தீங்கு இருந்தால் செத்து இருந்தாலும் இப்போ செத்த இடத்துல புதைச்சதை நாங்கள் தோண்டி எடுத்து நாங்கள் மறுபடியும் அடிப்போம் அப்படின்னு ஏற்கனவே வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து நீ எங்கே போய் இருந்தாலும் ஓ இடத்துல வந்து அடிச்சு நொறுக்கோன்னு தான் இதுக்கு அர்த்தம். அதுதான் இப்போ வந்து தீவிரவாதிகள் எங்கே இருந்தாலும் நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்து பார்த்தோம்னா அதாவது வந்து நம்ம பெட்ரோல் டீசல் எல்லாமே வந்து நம்ம வெளிநாட்டிலேருந்து நம்ம இறக்குமதி பண்ணி பியூரிஃபை பண்ணிவிட்டு நமக்கு தேவையான எடுத்துகிட்டு மிச்சத்தை விற்கிறோம் இல்லையா? இதுக்காக வந்து நம்ம பெரும் தொகையை வந்து நம்ம செலவு பண்ணுறோம். இந்த செலவை கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதுக்காக இந்தியாவில் ஆயிரத்தி இரநூறு இடத்துல வந்து பெட்ரோல், டீசல், நேச்சுரல் கேஸ் வந்து தேடும் பணிகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதை வந்து நேற்று சொல்லியிருக்காரு. எப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பாக வந்து ஆழ் கடலில் வந்து பெட்ரோல் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம். இதனால் வந்து நம்ம வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுற செலவும் நமக்கு கம்மியாகும் அப்படின்னு இருக்காங்க. கிட்டத்தட்ட கடல்களில் பார்க்குறாங்க. இப்போ வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு கிராமத்தில் வந்து இப்படி இயற்கை கனிம வளங்களான பெட்ரோல் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, கச்சா எண்ணெய் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சி முடிவுகள் தெரிஞ்சு இப்போ வந்து தோண்டும் பணிகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அங்கே இருக்கும் மோடி யோகி கவர்மெண்ட்டும் வந்து சப்போர்ட் பண்ணி வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் பார்த்தோம்னா நேரடியாகவும் மறைமுகவா மறைமுகமாகவும் பல ஆயிரம் பேருக்கு வந்து வேலை கிடச்சிருக்கு. இதே நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு விஷயம் நடந்திருந்தா இந்நேரம் நூறு பேரை கூப்பிட்டுட்டு போய் அங்கே நிப்பாட்டி மக்களுக்கு இந்த நோய் வந்துடும், அந்த நோய் வந்துடும், அப்படியே இடம் இடம் அந்த நிலம் எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போயிடும், நாசமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி விட்டு அந்த ப்ராஜெக்டே வந்து அப்படியே கேன்சல் பண்ணிடுவாங்க. ஆனால் இப்போ அங்கே யோகி கவர்மெண்ட் இப்போ இருக்கிறத பார்த்தோம்னா அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா எவ்வளோ இடங்களை வந்து அவங்க வந்து ப்ராசஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து அங்கே பெட்ரோல் கிடச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம் நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி உறுதுணையாக இருக்கும். கிட்டத்தட்ட இப்போ எத்தனையோ நாட்களாக எத்தனையோ வருடங்களாக வந்து நமக்கு பெட்ரோல் டீசல் பார்த்தோம்னா அதே ரேஞ்சில் தான் போய்கிட்டு இருக்கு. மற்ற நாடுகள்லாம் பார்த்தோம்னா கண்ணா பின்னான்னு, அதாவது கச்சா எண்ணெயை வச்சு தான் வந்து பெட்ரோல் டீசல் விலையை வந்து நிர்ணயிப்பாங்க. ஆனால் நமக்கு அப்படிலாம் இல்லை, ஒரே சீராக தான் போய்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இது இது பார்த்தோம்னா மற்ற நாடுகளுமே வந்து பெட்ரோல் டீசல் விலையை வந்து அந்த அளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாலுமேவும் விலைவாசி வந்து கண்டமானிக்கு தான் இருக்குது நம்ம தமிழ்நாட்டில் எல்லாமேவும். இப்போ கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு இடத்துல வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு நல்ல தகவலை வந்து சொல்லியிருக்காரு நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள். எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்துக்கு வந்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபது நாடுகள் வந்து நம் நாட்டுக்கு வந்து விஷ் பண்ணியிருக்காங்க அதிகாரப்பூர்வமாக. அதில் முக்கியமாக பார்த்தோம்னா நம்ம பக்கத்து நாடு எல்லாமே பங்களாதேஷ் கூட நமக்கு விஷ் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பாக நம்ம பார்த்தோம்னா இஸ்ரேல் அண்டு ரஷ்யா வந்து அதனுடைய அதிகாரப்பூர்வ பக்கத்துலையும் வெளியிட்டிருக்காங்க. அதனுடைய தூதரக அதிகாரிகளுமே வந்து நேற்று தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த அந்த நாட்டினுடைய அதிபர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குறிப்பாக இன்னைக்கு ரஷ்யா அதிபர் புதின் வந்து இந்தியா வந்து மிகவும் வளர்ச்சி அடைந்த நாடு மட்டுமில்லை, மிகவும் மரியாதைக்குரிய நாடு, உலக மக்களால் ஒரு அதாவது உலக மக்களால் மரியாதையாக நினைக்கும் ஒரு நாடாக வந்திருக்குங்கிற வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. நான் இந்தியா வந்து சயின்ஸ்லையும் டெக்னாலஜிலையும் பொருளாதாரத்திலையும் வந்து நல்லா முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து வெளிப்படையாகவே தெரியுது. நம்ம நான் இந்தியாவும் ரஷ்யாவும் பாதுகாப்பு விஷயத்துல வந்து ஒற்றுமையாக இருக்கும், உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்தியா வந்து ஒரு நம்பகமான நம்பிக்கையான நாடு அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ நூற்றி அறுபது நாடுகள் வந்து நமக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. இதே நேரத்தில் பார்த்தோம்னா பாகிஸ்தானுக்கு வந்து எந்த நாடுமே விஷ் பண்ணலைன்னு சொல்லி அந்த நாட்டு மீடியா வந்து இன்றைக்கி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு வந்து ஒரு நாடு கூட விஷ் பண்ணலை அப்படின்ட்டு. நமக்கு வந்து எல்லா அரப் கண்ட்ரிஸுமே வந்து ந நல்லா விஷ் பண்ணியிருக்காங்க. அங்கே இருக்கும் அரபிஸ் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. நம் நாட்டு கொடியை கையில் வச்சுக்கிட்டு அவங்க பாரத் மாதா கி ஜெய் சொல்கிறாங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறாங்க. ரொம்ப சாதாரணமாக கேஷுவலாக பார்த்தோம்னா ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறாங்க, வந்தே மாதரம் சொல்கிறது எல்லாமே பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னா துபாயில் இருக்கும் புர்ஜ் கலிஃபாவில் வந்து நம் நாட்டு கொடியை வந்து ஒளிபரப்பு பண்ணியிருக்காங்க. அது முன் நேற்று பார்த்தோம்னா பாகிஸ்தான் கொடியை வந்து அவங்க வந்து ஒளிபரப்ப ப பண்ணலை. அது வந்து ரெண்டு ஒன்றா பன்னெண்டு ஒரு மணிக்கு ஆச்சு, பன்னெண்டு மூணாச்சு, இன்னும் வந்து நம் நாட்டு கொடியை வந்து இன்னும் ஒளிபரப்பலைன்னு சொல்லி அங்கே இருக்கும் பாகிஸ்தான் மக்களை வந்து வீடியோ போட்டு கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்து அப்படி கோபமாக போகிறாங்க. போன வருஷமும் அப்படி தான் நடந்தது. பாகிஸ்தான் கொடியை வந்து அவங்க ஒளிபரப்பலை, இந்த வருஷம் வந்து அவங்க ஒளிபரப்பலை. பட் நமக்கு வந்து கரெக்டாக பன்னெண்டு அடித்த உடனே நம் நாட்டு கொடியை வந்து புர்ஜ் கலிஃபாவில் ஒளிபரப்புனாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அங்கே ஒளிபரப்புறதுக்கு வந்து மூன்று நிமிஷத்துக்கு வந்து அறுபது லட்சம் ரூபாய் செலவு பண்ணணும் நம் இந்திய மதிப்பில். பத்துலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபது கோடி ரூபாய் வந்து ஒரு கவர்மெண்ட்டு புர்ஜ் கலிஃபாவுக்கு வந்து பே பண்ணணும். ஆனால் மோடி அவர்கள் வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமாக நமக்கும் அரப் கண்ட்ரிஸுக்கும் வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது, ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது. அதனால் நம் நாட்டிற்கும் சுதந்திர தினத்திற்கும் குடியரசு விழாவிற்கும் வந்து எந்த விதமான சார்ஜுமே அவங்க வாங்கலை. வாங்காம தான் வந்து நம் நாட்டுக்கு வந்து அவங்க ஒரு நட்பின் அடையாளமாக அவங்க வந்து புர்ஜ் கலிஃபாவில் வந்து நம் நாட்டு கொடியை வந்து போட்டுட்டு அதுக்கு வந்து சுதந்திர தினத்துக்கு வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. நம்முடைய தேச பிதாவான காந்தி அடிகளினுடைய படத்தையும் போட்டாங்க. போட்டுட்டு அந்த ஹிந்தியிலே வந்து நமக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் ஒரு இது ஒரு ஒரு மரியாதை, ஒரு கௌரவம். இது வந்து நரேந்திர தாமோதர் தாஸ் மோடியால் மட்டும்தான் சாத்தியமாகுது. ஒரு சாய்வாலா இந்த அளவுக்கு வந்து மேலே கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி நம்முடைய ஒரு நம் அதாவது நம்மகிட்ட இருந்து பிரிஞ்சு போய் இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் நாசமாக போன ஒரு பாகிஸ்தானில் இருக்கும் மக்கள் வந்து ஒரு ப ஒரு ஹாஃபின்னு சொல்லக்கூடிய ஒரு சாய்வாலா எந்த அளவுக்கு தன் நாட்டையும் தன் நாட்டு மக்களையும் மேலே கொண்டு வந்திருக்காருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது.
பெரும்பாலும் நம்மளுடைய விஷயம் நமக்கு தெரியுதை விட பாகிஸ்தான் மீடியாவில் வந்து நம் நாட்டு பிரதமரையும் நம் நாடையும் மற்ற நாடுகள் வந்து எப்படி வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவிலாம் நம்ம பார்த்தோம்னா அந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அதை அங்கே இருக்க வீடியோஸ் எல்லாம் வரும்போது பார்த்தாலே வந்து நமக்கே வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எல்லா நாடுகளுமே கிட்டத்தட்ட நூற்றி அறுபது நாடுகள் அதிகாரப்பூர்வமாக நமக்கும் நம் நாட்டு மக்களுக்கும் நம் பாரத பிரதமருக்கும் வந்து விஷ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கும் போது எந்த அளவுக்கு, அதாவது நம்முடைய வெளியுறவு கொள்கைகளாகட்டும் சர்வதேச அளவில் நம் நாட்டுக்கு மேலே மற்ற நாடுகள் வச்சிருக்கும் ஒரு மதிப்பும் மரியாதையும் நம்பிக்கையையும் தான் இது வந்து காட்டுது. கண்டிப்பாக நம்மளுடைய நாடு வந்து இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ச்சியடைந்த பாரதமாக வருமா? கண்டிப்பாக வரும். அதுக்கு நம்மளும் நம் நாட்டு பிரதமரோடு சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். அன்னைக்கு ராகுல் மாதிரி ஆள்கள் பார்த்தோம்னா அந்த அதாவது செங்கோட்டைக்கு போகவே இல்லை, அவருக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் நமக்கு தெரியுது. இப்படிப்பட்ட ஆட்கள் பின்னாடி கூட நம்ம போகிறத தவிர்த்துட்டு நம் நாடு முன்னேற்றத்துக்கு என்னென்ன வேலைகள் நம்ம செய்யணுமோ அது நம்ம அறம் இல்லாமல் நம்முடைய வேலையை நம்ம செய்யணும். கண்டிப்பாக நம் நாடு வந்து மேலே மேலே போகும். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம் நாடு வளர்ச்சியடைந்த பாரதமாக நம்பர் ஒன் இடத்துக்கு வர்றதுல வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.